பெரிய மனுஷன் செத்து போனாருங்க. அவர் டெட் பாடி வீட்டுல இருக்குதுங்க. அவர் சினிமால பாட்டெல்லாம் எழுதுவாருங்க. கண்ணதாசன் இல்ல, அதை விட்டுருங்க. வாலியும் இல்ல, விட்டுருங்க. அவங்களுக்கு முன்னாடி இருந்தவருங்க. அவர் வசனமும் எழுதுவாரு, பத்திரிகைகள் எழுதுவாரு, சினிமாலையும் எழுதுவாருங்க. பெரியவருங்க. அவரு பாருங்க, அவர் டெட் பாடி கிடக்குது வீட்டுல. அவருடைய புள்ள மனைவி எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடம்ப எடுத்துடலாமான்னு கேட்கறான் மூத்த பையன். எடுத்துடலாமான்னு அம்மாட்ட. இருடா, அடுத்த தெருவுல அவ இருக்கா. அவனா யாரு? இவரோட செகண்ட். பவானி கால்வாயில அது ஒரு கால்வாய். அவ இருக்கா. அவ இன்னும் இந்த பாக்கல வந்து கூட்டிட்டு வாங்கடா, போய் அவளை போய் கூட்டிட்டு வாங்க. பையன் சொல்றான் அம்மாட்ட, அம்மா அவளை பார்த்தாலே நீ திட்டுவ, அவளை கண்டாலே உனக்கு ஆவாது, அப்பா அங்கங்க போய் இருக்கிறான்னு திட்டிக்கிட்டு இருப்ப, இப்ப போய் அவளை கூட்டிட்டு வரேன். அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, இப்பதான் எல்லா கதையும் முடிஞ்சு போச்சே, போய் அவளை கூட்டிட்டு வாங்க போ. அவளை கூட்டிட்டு வராங்க அந்த அம்மாவை. செகண்ட் அவ நிக்கிறா, அழுவுறா. நல்ல பொன்மணி அந்த அம்மாவும் பொண்ணு, நல்ல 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 பெண்ணு, ஒரு குறையும் சொல்ல முடியாது. நிக்கிறா, அழுவுறா. அவரை பார்த்து அப்படியே தேம்பி தேம்பி அழுவுறா. துண்டை பிடிச்ச இந்த முந்தானை வச்சு அழுவுறா. இந்த பெரியம்மா சொல்லுது, மேல விழுந்து அழணும்னு ஆசையா இருந்தா விழுந்து அழுதுக்கோ. அவர் மேல விழுந்து அழணும்னு உனக்கு ஆசையா இருந்தா விழுந்து அழுதுக்கோ. ஏன் தெரியுமா? நான் உழுந்து அழுததை விட நீ உழுந்து அழுதாதான் அவர் மோட்சத்துக்கு போவார். இல்லாட்டி அந்த வேதனையோடயே போவாரு. என்ன புரியுதா? இனிமே சான்ஸ் கிடைக்காது, நல்லா விழுந்து அழுதுக்கோ அப்படின்னு. அந்த அம்மா உடைஞ்சு போய் அவர் மேல விழுந்து அழுது எல்லாம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் அழுதுட்டியா அப்படின்னாங்க. அழுது, இனிமே கூட்டிட்டு போங்கடா, தூக்கிட்டு போங்கடா அப்படி. எல்லாம் முடிஞ்சது, பாடி வெளியே போயிடுச்சு. போன உடனே அந்த ரெண்டாவது அம்மா பெரிய அம்மாட்ட சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனோம். தயங்குறாங்க, எப்படி சொல்றதுன்னு தெரியல, இப்படி நிக்கிறாங்க. என்னடி ஏன் நிக்கிற அப்படின்னு. இல்ல அக்கா நான் வீட்டுக்கு போலான்னு. இனி என்னடி வீடு, இது வரைக்கும் மாதிரி இந்த ஆள் வருவான்னு ஒரு நம்பிக்கையோட அங்க உட்கார்ந்து இருந்தேன். இனிமே இந்த ஆள் வரவும் மாட்டான், அங்க போய் உட்கார்ந்து என்ன பண்ண போற, இனிமே இது தாண்டி உன் வீடு. அங்க போய் கொட்ட கொட்ட தனியா உட்கார்ந்து இருப்பியா, இனி இந்த ஆளும் வரமாட்டான், புரியுதா? பசங்களை கூப்பிட்டாங்க, ஏய் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எத்தனையோ நாள் இவளை திட்டி இருக்கேன், இனிமே ஒரு பைய நாக்குல பல்ல போட்டு அவளை பேசினீங்கன்னா கொன்னுருவேன். எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த மரியாதை இவளுக்கு கொடுக்கணும். ஏன்னா உங்க அப்பாவுக்கு என்னை விட அவளை தான் பிடிக்கும். அதனால நீங்க அவளை கடைசி வரைக்கும் மதிக்கணும். எனக்கு என்ன மரியாதை செய்வீங்களோ அதை அவளுக்கு செஞ்சு மரியாதையை அனுப்பி வைங்க. அவளுக்கு புள்ளக்குட்டி கிடையாது, நீங்க தான் அவளுக்கு புள்ளக்குட்டி. இது என்ன உலகம் அது? இந்த உலகத்துல உரிமைகளை விட, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், சட்டப்பூர்வமான உரிமைகளை விட மனதின் அன்புதான் பிரதானம் என்பதை கற்றுக்கொண்டு விட்டால் உலகின் பல்வேறு பூசல்களுக்கு நாம் முடிவு கொண்டு வர முடியும். நான் ரெண்டாவது மேரேஜை ஜஸ்டிஃபை பண்றேன்னு பொருள் அல்ல. அந்த அம்மா பிராக்டிக்கலா வந்துட்டாங்க. இனிமே சண்டை போடுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்ல. வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்னும் பழைய பகையை காட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம நம்மளை மாத்திக்கணும் அப்படின்னு. இது மாதிரி எத்தனை விதமான மனிதர்கள் இந்த உலகத்தை அழகுபடுத்தி இருக்கிறாங்க, எவ்வளவு பெருமைப்படுத்தி இருக்கிறாங்க. சார், நான் முதல்ல சமூகத்தை சொன்னேன், குடும்பத்தை சொன்னேன். எனக்கு ரொம்ப டெலிகேட்டான ஒரு டாபிக், அதை ரொம்ப நேரம் பேச முடியாது. இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, எனக்கு என்ன தலைப்பு, ஆன்மீகமா ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார், உங்களை நீங்கள் வெளியே தேடாதீர்கள் அப்படின்னு. நாம என்ன பைத்தியமா வெளியே போய் தேட்டு வர்றதுக்கு? இது ரொம்ப ஹையஸ்ட் பிலாசபி. இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டா உங்க அதிர்ஷ்டம், புரியலன்னா அது எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். பாருங்க, ஒரு ஜென் குரு உட்கார்ந்து இருக்கிறார். அவர்கிட்ட வந்து ஒருத்தன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நீங்க தானே நாகசேன், உங்களை அரசர் கூட்டிட்டு வர சொன்னாரு, நீங்க தானே நாகசேன் அப்படின்னு கேட்டான். அவர் என்ன சொன்னார்னு சொல்லட்டுமா? நானும் அவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இதுவரை அவன் எனக்கு கிடைக்கவில்லை, நீ தேடிப்பார், கிடைத்தால் அவனை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இதை புரிஞ்சுக்க முடியுமா? நீ ஒரு கவிதை சொல்லி புரியுதான்னு கேட்டல்லம்மா, நீங்க இந்த கவிதையை புரிஞ்சுக்க பார்ப்போம். என்ன அர்த்தம் தெரியுங்களா சார்? என்ன சுகி சிவம்னு இப்ப சொல்றாங்க, நான் தான் சுகி சிவமா? என்ன, எனக்கு முதல்ல ஆறுமுகம்னு பேர் வச்சாங்க, சதாசிவம்னு பேர் வச்சாங்க, அப்புறமா அப்பாவோட பேர் நம்மளோட இருக்கணும்னு சுகி சிவம்னு ஸ்கூல்ல மாத்தணும். அப்புறம் என்னமோ கலைமாமணி நாங்க சொல்வேந்தர் அப்படின்னாங்க. அப்புறம் பச்சை பச்சையா இன்னும் என்னெல்லாமோ பேர்லாம் வச்சிருக்கிறாங்க. அது வேற அவங்கவுங்க சௌகரியப்படி பச்சை பச்சையா நிறைய பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, சுகி சிவம்ங்கிற பேரும் உண்மை இல்லை, சதாசிவம்ங்கிற பேரும் உண்மை இல்ல, ஆறுமுகம்ங்கிற பேரும் உண்மை இல்ல. ஏன்னா அதுக்கு துரோகி இதுக்கு துரோகின்னு எவனவனோ வச்சது உண்மை இல்ல. ஆழமா ஆராய்ச்சி பார்த்தா என்னன்னா, நான் யாருன்னே எனக்கு தெரியாத ஒரு நிலை, அவ்வளவுதான், ஒரு எண்ணம், அவ்வளவுதான். ஆழமா ஆராய்ஞ்சா நான் ஒரு நபரே அல்ல. இது ஹையஸ்ட் பிலாசபி. எப்படி சொல்றாரு பாருங்க, நீ நாகசேனனை தேடிப்பார், உனக்கு கிடைத்தால் என்னிடத்தில் கொடுத்து விட்டு போ. அப்ப என்ன அர்த்தம்? நானே என்ன கண்டுபிடிக்க முடியாது. நம்மால் எப்படி தெரியுங்களா, எல்லாமே அடுத்த ஆள்கிட்ட இருந்து வாங்கிக்கணும்னு பாக்குறான். எப்படி முடியும்? நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிய, உங்களுக்காக ரமண மகரிஷியோ அரவிந்தரோ ராமகிருஷ்ணரோ விவேகானந்தரோ இல்ல நீங்க கும்பிடுற எந்த சாமியாரோ உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது.
எனக்கு யாரை பத்தி கவலை கிடையாது. நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிய நீங்க கும்பிடுற எந்த ஒரு சாமியாரும் உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது. இந்த தைரியமே நமக்கு வரல, தெளிவே நமக்கு வரல. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ரமண மகரிஷி உட்கார்ந்து இருந்தார். ஒருத்தன் நேரா போய் காலில் விழுந்தான். பேசாம உட்கார்ந்து இருந்தார். அவர் ஆனா அக்னாலஜே பண்ண மாட்டார், விழுந்ததுக்கெல்லாம் அக்னாலஜ் பண்ண மாட்டாரு. அவன் எந்திரிச்ச உடனே ரமணரை கேட்டான், இந்த நான் யாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குதாமே. ஆமா. அதுக்கு நான் யாருங்கிற கேள்விக்கு நீங்க விடை கண்டுபிடிச்சிட்டீங்களாமே. ஆமா. அப்ப நான் யார் அப்படின்னு எனக்கு சொல்லுங்களேன்னா. நான் யாருங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களாமே, அப்ப நான் யாருங்கிறத எனக்கு சொல்லுங்களே அப்படின்னா. அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? முட்டாள், நான் நான் யார் என்றுதான் கண்டுபிடித்தேனே ஒழிய நீ யார் என்பதை கண்டுபிடிப்பது என்னுடைய வேலை இல்லை. இன்னைக்கு எத்தனை குரு அப்படி சொல்லுவான். இப்ப சொல்லிவிட்டு பட்டுமா? நான் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு யாராவது விடை சொல்ல தொடங்கினால் அவர் குருவே அல்ல, அவர் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குகிறார் என்பது பொருள். ஏன்னா நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அது, நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு நான் யாருங்கிற கேள்விக்கு விளக்கம் சொல்லி தரேன்னு யாராவது ஒரு குரு வந்தா அவர் குருவே இல்லை. அவர் உங்க வாழ்க்கையை நாசமாக்குறாரு, உங்களுடைய வாழ்க்கையை டோட்டலாவே ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறாரு. நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே அப்படி நானு, அது எங்க இருக்குங்கிறதே தெரியாது. நம்ம கதைகள்ல ஒண்ணு சொல்வான், புனுகு பூனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த புனுகு பூனைக்கு ஒரு ஸ்டேஜ்ல பைத்தியம் பிடிக்கும். என்ன பைத்தியம் பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்த உடனே அது அதுங்க இல்ல அதுவா, அந்த இடத்துல இருக்குதா, இந்த இடத்துல இருக்குதா, இந்த இடத்துல இருக்குதா அப்படின்னு அந்த புனுகு பூனை தேடி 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 பைத்தியம் முடிச்ச மாதிரி ஓடும். கடைசியா போய் சவுத்துல முட்டி, அந்த வாசம் எங்க இருக்குன்னு தெரியலையேன்னு சவுத்துல முட்டி அது செத்து போகும் அப்படின்னு எழுதியிருக்கிறான். அந்த வாசம் எங்க இருந்து புறப்படுது அப்படின்னு கேட்டா கொடுமை அதுகிட்டே தான் புறப்படுது. அது அதுகிட்டே இருந்தே புறப்படுற வாசனைங்கிறது அதுக்கு தெரியாது. அதனால அது போய் அங்கேயா இங்கேயா இங்கேயா அங்கேயா அங்கேயா இங்கேயா எல்லா இடத்துக்கும் ஓடி கடைசியில கண்டுபிடிக்க முடியலையேன்னு முட்டிக்கிட்டு சாவும். இதுதான் இன்னைக்கு எல்லாருமே பண்றா. நீங்க நான் சொல்ற சில சம்பவங்களை முழுசா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க உண்மையான தத்துவத்தை புரிஞ்சுக்க முடியும். நான் ரொம்ப மதிக்கிற ஒரு பெரியவர்கள் நம்முடைய காஞ்சி மகா பெரியவர்கள். காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒரு வைஷ்ணவர் ஒரு முறை போறாரு. நான் 108 திவ்ய தேசம் போகணும்னு பிரார்த்தனை பண்ணேன். நான் ஒரு 60-70 திவ்ய தேசம் போயிட்டு வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல எங்க போறேன்னு கேட்டாரு. அவன் ஏதோ ஒரு ஊர் சொல்லி அந்த ஊருக்கு போறேன், நான் அந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு. மகா பெரியவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், போட வீட்டுக்கு போடா முதல்ல போ, நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போ, வீட்டுக்கு போ, புரியுதா, உன் வீட்டுக்கு போ அப்படின்ட்டு. இவன் சும்மா இருக்க வேண்டியது தானே. நேரா வெளியில வந்தான். இன்னும் ஒரு 10-20 வைஷ்ணவர்களை கூப்பிட்டான். நான் அந்த கஷேத்திரத்துக்கு போறேன்னு சொன்னேன், பெரியவர் வேண்டான்ட்டாரு. அப்ப ஏன் அதை வேண்டான்னு அவர் சொல்லணும் அப்படின்னு அவங்க கிட்ட போட்டான். ஒண்ணு அவங்க ஒரு 10 பேர் புறப்பட்டு அங்கேருந்து வந்து இவர்கிட்ட கேட்டாங்க, அவன் அந்த கஷேத்திரம் போறேன்னு சொன்னானாமே, நீங்க வேண்டான்னு சொன்னீங்களாமே, ஏன் சொன்னீங்க, அங்க போக வேண்டான்னு ஏன் சொன்னீங்க? யார் சொன்னாது? அவன் தானே சொன்னான். அவன் வர சொல்லு. அவன் வந்த உடனே ஒரு கேள்வி கேட்டார். ஏண்டா நான் உனக்கு சொன்னா ஊருக்கு சொன்னா? நான் உனக்கு சொன்னா ஊருக்கு சொன்னா? ஊர்ல இருக்கிற எல்லாரும் போக வேண்டாம் நான் சொல்லல, உன்னைத்தான் போக வேண்டாம்னு சொன்னேன். முதல்ல புரியுதா? அந்த கஷேத்திரத்துக்கு போகாதேன்னு சொல்லல, உன்ன போக வேண்டாம்னு சொன்னேன். புரியுதா? முதல்ல புரிஞ்சுக்கோ. அந்த கஷேத்திரத்துக்கு போக வேண்டாம் நான் சொன்ன அர்த்தம் வேற, நீ அலைய வேணாம் நான் சொன்னதுக்கு அர்த்தம் வேற. நான் உனக்கு தான் சொன்னேனே ஒழிய ஊருக்கு சொல்லல, உங்க யாருக்கும் சொல்லல. நீங்க யாரு வேணாலும் அங்க போலாம், நான் யாரையும் சொல்லல, அவனை தான் சொன்னேன். சொல்லிட்டு அவன்கிட்ட சொன்னாரு, ஏன் சொன்னேன்? நீ எங்கெங்கயோ தேடி தேடி போற, என்னைக்கு உனக்குள்ள கடவுளை தேட போறேங்கிறதுக்காகத்தான் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு, நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரு அப்படின்னு சொன்னேன். சில பேர் வாழ்க்கை முழுக்க வெளியில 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 தேடி எதையுமே கண்டுபிடிக்க முடியல. என்னைக்கு இந்த இன்னர் டிராவல் அப்படிங்கிறது தொடங்குதோ அன்னைக்கு தான் அவனால தன்னுடைய இயல்பை கண்டுபிடிக்க முடியும். சார் அவன் இப்படி இவன் இப்படி அவன் இப்படிங்கிறான், நான் எப்படின்னு யோசிக்கிறானா? என் எஸ் கிருஷ்ணன் ஒரு ஜோக் சொல்வாரு. 2 பேர் உட்கார்ந்து இருப்பான். உட்கார்ந்தவன் சொல்லுவான், அவன் பொண்டாட்டி இப்படி, இவன் பொண்டாட்டி இப்படி, ஊர் கதை பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப என் எஸ் கிருஷ்ணா அங்கேருந்து வந்து சொல்வாரு, டேய் யார் கதையவோ பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, இப்போ உன் பாக்கெட்டுக்குள்ள எவ்வளவு காசு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? பாக்கெட்டுக்குள்ள இவன் சொல்லுவான், தெரியாது அப்படிம்பா. உன் பாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே உனக்கு தெரியாது, பின்ன அவன் வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறியே, உனக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியலையேம்பார். இதேதான் கதை. தனக்குள்ள என்ன இருக்குங்கிறது தெரியாம வெளியில எங்கேயோ இருக்கு வெளியில எங்கேயோ இருக்குன்னு தேடிக்கிட்டே இருக்கும் போது கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்க வெளியிலேயே தேடிக்கிட்டு இருப்பீங்க, அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். இது இவ்வளவு டஃபா சொல்ல வேணாம், ஈஸியா சொல்ற பாருங்களேன். வாரியார் சாமி ஒரு கதை சொல்வாரு. அதாவது ட்ரெயின்ல ஒரு பெரிய பணக்காரர், யாரு? பெரிய பணக்காரர் உட்கார்ந்துருக்க. அவர் சும்மா இருந்திருக்கலாம். பொட்டியை திறந்து பர்சில இருந்து ரூபா நோட்டை எல்லாம் எடுத்து எண்றாரு. அவர்கிட்ட இருக்கிறத எதிர்த்தாப்புல உட்கார்த்தோம் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். எதிர்த்தாப்புல இருந்தவன், என்னடா இவர் இவ்வளவு பணம் வச்சிருக்கிறாரு, ரயில்ல பிரயாணம் பண்றாரு, பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த எதிர்த்த சீட்ல உட்கார்ந்தவன் பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கணும். எதிர்த்த சீட்ல இருந்தவன் பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கிறதுக்குள்ள இந்த பணக்காரர் படுத்துட்டாரு.
இவன் என்ன முடிவு பண்ணா, ராத்திரி இவர் பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டு வழியில எங்கேயாவது இறங்கிடணும் அப்படின்னு ராத்திரி முழுக்க தேடுறான் சார். அந்த பணம் எங்க வச்சிருக்கிறாரு, எங்க வச்சிருக்கிறாரு, எங்க வச்சிருக்கிறாருன்னு தேடுறான் சார். கண்டுபிடிக்க முடியல, முடியவே முடியல அவனால. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? காலையில எந்திரிச்சு உட்கார்ந்து கரெக்டா என்றார். அவரு உட்கார்ந்து எண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவன் சொன்னா, தப்பா நினைக்காதீங்க, இதை கிளப்பிட்டு போலான்ற ஐடியால நான் இருந்தேன். ஆனா எனக்கு ராத்திரி முழுக்க தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஆனா நீங்க இப்ப காலையில எண்றதுனால நான் ஓப்பனா கேட்கிறேன், எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்டான். உன் தலகாணிக்கு கீழே வச்சேன்டான்னு. எவ்வளவு அருமையான கதை. உன் தலகாணிக்கு கீழே வச்சேன்டான்னு என்ன அர்த்தம்? எல்லாம் வெளியில தான் தேடுவானே ஒழிய நம்ம கிட்ட அது இருக்குங்கிற அறிவு கடைசி வரைக்கும் வரவே வராது. அது நம்ம கிட்டயே பூர்ணமா இருக்கு. ஆனா நம்ம வெளியிலேயே போய் தேடிக்கிட்டே தான் உட்கார்ந்து இருப்போம். இதை தேடிக்கிட்டே இருக்க வரைக்கும் எங்கேயாவது கிடைக்குமா? உன் தலகாணிக்கு கீழே தாண்டா வச்சேன். யோசிச்சு பாருங்க. அதை இப்ப நம்ம அப்பா எல்லாம் பயன்படுத்துறான். சினிமா டிக்கெட்டு ஏதாவது வாங்கினா பையன் புஸ்தகத்துல வச்சிருவான். ஏன்? அதுதான் திறக்கவே மாட்டானே அவன், என்னைக்குமே அவன் புஸ்தகத்தை திறந்து பார்க்கவே மாட்டானே. அப்படி இறைவன் என்ன பண்றாரா, எங்க வச்சாலும் இவன் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லி அவன் இதயத்துக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படி. அதனால இதுக்கு இப்ப பியூட்டிஃபுல் வேர்டெல்லாம் நம்ம சாமியாருங்க கொடுத்துருக்காங்க. இன்னர் இன்ஜினியரிங். அதுக்கு என்ன பேரு? Inner engineering. நீங்க உங்களுக்குள்ளேயே தேடி அதை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய டெக்னிக். இதனுடைய பிதாமகன் யார் தெரியுமா? முதல்ல புத்தா. புத்தாக்கு அப்புறம் அவர் ஆர்டர்ல வந்தவங்க போதி தர்மர், அதே மாதிரி மகாவீர், அதே மாதிரி சித்தர்கள், இவங்க ஆதிசங்கரர் போன்ற மகா ஞானிகள் எல்லாரும் இறைவனை ஆத்மாவுக்குள்ள நாம பார்க்கணும் அப்படிங்கிற வழிமுறையை கத்துக் கொடுத்தாங்க. ஆனா வெளியில தேடுவது நமக்கு சுலபமா இருக்கு, உள்ள தேடுவது கஷ்டமா இருக்கு. ஆனா நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், வெளியில தேடிக்கிட்டே இருந்தா மறுபடி மறுபடியும் மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டி வரும். ஆனா உள்ள தேடியாச்சு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டிய நிலைமையே வராது. இதான் அதுல இருக்கிற விஷயம். நீங்க வெளியில தேடிக்கிட்டே இருக்கிறத பத்தி எந்த தப்புமே இல்லை. நீங்க என்ன தேடிக்கிட்டே இருக்கிறீங்களோ அதை மறுபடியும் தேடுறதுக்காக பிறந்துகிட்டே இருப்பீங்க. ஆனா நீங்க உள்ள தேடி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியம் இந்த உலகத்துல இருக்காது அப்படிங்கறதான் ஞானிகள் நமக்கு வகுத்து கொடுத்த மிகப்பெரிய பாதை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தனக்குள்ள தேடி அதை கண்டுபிடிக்கணும்.